Hello friends, welcome back to our channel Manavan Kalvi Malar. கனமழை எதிரொலியாக இன்று நான்கு மாவட்டங்களில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு நான்கு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம், ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்விமலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை. மயிலாடுதுறை, காரைக்கால், நாகை ஆகிய மூன்று மாவட்டங்களில் இன்று பள்ளி கல்லூரிக்கு விடுமுறை. ஸோ இப்போ நாலாவது மாவட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி காரைக்காலில் இன்று பள்ளி கல்லூரிக்கு விடுமுறை. திருவா திருவாரூர்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்று பள்ளி கல்லூரிக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான ப்ரூஃப்லாம் வீடியோ எண்டில் ப்ளே ஆகும். வீடியோ இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மறக்காத மாணவன் கல்விமலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. Thank you.
அண்மை செய்தி. தஞ்சை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. தஞ்சை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறைக்கான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கனமழை காரணமாக தஞ்சை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறைக்கான அறிவிப்பை மாவட்ட நிர்வாகம் வெளியிட்டிருக்கிறது. கனமழை எச்சரிக்கை காரணமாக தஞ்சை மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு இன்று விடுமுறைக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே அதி கனமழைக்கான எச்சரிக்கை உள்ள மாவட்டங்களான மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை ஆகிய மாவட்டங்களில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறைக்கான அறிவிப்பு வெளியாகி இருந்த நிலையில் தற்போது தஞ்சையில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறைக்கான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஹுசைன் இணைப்பில் இருக்கிறார். ஹுசைன், தஞ்சையில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறைக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரம் என்ன?
அதாவது பிரியதர்ஷினி, கனமழை எச்சரிக்கை என்பது தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு தஞ்சை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ளது. நேற்று இரவு வரை மழை இல்லாத நிலையில் இன்று காலை ஐந்து மணியிலிருந்து தஞ்சை மாவட்டத்தில் தஞ்சை மாவட்டம் முழுவதும் பட்டுக்கோட்டை, பேராவூரணி, கும்பகோணம், திருவிடைமருதூர், திருவையாறு, தஞ்சை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக சாரல் மழை பெய்து வருகிறது. தற்போது இந்த மழை இன்னும் வேகம் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் பள்ளி மாணவ மாணவிகள் பாதிக்கப்படக்கூடாது, மழையில் நனைந்து வரும் வருவையான காய்ச்சல் உள்ளிட்ட நோய்களுக்கு உள்ளாகக்கூடும் என தொடர்ந்து கோரிக்கை வைத்த அடிப்படையில் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறையை அறிவித்திருக்கிறார். தொடர்ந்து கனமழை பெய்தால் மட்டுமே கல்லூரிகளுக்கு விடுமுறையை அறிவிக்கப்படும் என அறிவித்திருந்த நிலையில வந்து தற்பொழுது மிதமான மழை பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில் பள்ளிகளுக்கு விடுமுறை என்பதை அறிவித்திருக்கிறார். ஏனென்றால் தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு தஞ்சை மாவட்டத்தில் மழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மழை தொடர்ந்து அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் இன்று காலை ஐந்து முப்பது மணியிலிருந்து தான் தஞ்சை மாவட்டத்தை பொறுத்தவரை மழை பெய்து வருகிறது. இந்த மழை காரணமாகவே தற்பொழுது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் பள்ளிகளுக்கு கிளம்பக்கூடிய மாணவர்கள் காலை ஏழு மணிக்கே கிளம்பி விடுவார்கள். இதன் காரணமாக முன்னெச்சரிக்கையாகவே விடுமுறை அறிவித்தால்தான் அவர்கள் கிளம்புவாக்க வாகனங்கள் செ- செல்பவர்கள், வெளியூரிலிருந்து வருபவர்கள் ஏதுவாக இந்த விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது.
நிச்சயமா தஞ்சாவூர்ல மிதமான மழை தொடர்ந்து பெய்து வருவதனால தற்போதைக்கு அங்க பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறைக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது.